அண்ணாமலை அவர்கள் அங்கே போகும்போதும் அவருடைய காலத்தில் அங்கே நடைபயணம் மேற்கொள்ளும் போதும் அவர் ஒரு பெரிய திரளான ஒரு இளைஞர் கூட்டத்தை அங்கே பிஜேபியில் Dharmapuri மாவட்டத்தில் உருவாக்கி வச்சிருக்கிறார். பாமகவுக்கு இருக்கிற செட்பேக் வந்து இப்போ நம்ம வெளியில் வந்து வேலை பார்த்தா யாருக்கு வேலை பார்க்குறது, வேலை பார்த்தா எந்த ஐயாவுக்கு வேலை பார்க்குறது, சின்ன ஐயாவுக்கா பெரிய ஐயாவுக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மீண்டும் சேலத்திற்கும் சரி Dharmapuriக்கும் சரி வீரபாண்டி ஆறுமுகம் மாதிரியான ஒரு ஒரு இல்லாமல் போனது அவர்களுக்கு பெரிய நஷ்டம் தான்.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். Dharmapuriயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கள நிலவரம் எப்படி இருப்பது என்பது பற்றி பேச நம்முடைய இருந்திருக்கிற Aram Tamil ஆசிரியர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், நம்ம அதிமுக கோட்டை கேள்விப்பட்டிருக்கோம், திமுக கோட்டை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
Dharmapuri வந்து ஒரு பாமகவோட கோட்டையாக இருக்குது. ஐந்துக்கு ஐந்தும் ஏடிஎம்கே பாமக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இந்த கோட்டையை வந்து தகர்க்கறதுக்கான வேலைகள் எதுவும் நடந்துட்டு இருக்கா DMK சார்பா? நீங்க களத்தில் என்ன பார்த்தீங்க?
DMK வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் வந்து இப்போது Dharmapuri, பாலக்கோடு, பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் இது வந்து மாவட்டத்தில் ரெவென்யூ தா இதில் வந்து சட்டமன்ற தொகுதிகளாக அஞ்சு வரும். கூடவே பெண்ணாகரம் சேர்த்தால் அது எம்பி தொகுதியாக வரும். அப்போது அங்கே வந்து மணி அவர்கள் முன்னாள் டாக்டர் செந்தில்குமார் அவர் கொஞ்சம் சோசியல் மீடியா வைப்ரேட்டாக இருந்தார். அவர் இப்போ மணி அவர்கள் திமுகவில் எம்பியாக இருக்கார். ஆனால் அங்கே நின்னது வந்து பாமக கேண்டிடேட்டு டாக்டர் ச சௌமியா அன்புமணி வந்து அங்கே கேண்டிடேட்டாக நின்னாங்க. அவங்க வந்து நாலு லட்சத்தி பதினோராயிரம் வாக்குகள். ஏன்னா இங்கேயும் நமக்கு விருதுநகர்லேயும் தான் சில நேரம் முந்துனாங்க, முந்தி முந்தி இப்போ இப்போ அதனுடைய ஒரு இழுபறி நிலை போயிட்டு இருந்துச்சு ரிசல்ட்ஸ்.
இறுதியாக ரிசல்ட் வந்து வேற மாதிரி அமைஞ்சிருச்சு.
ஆ ரிசல்ட்ஸ் ஆமாம். அதிமுகவோட டாக்டர் அசோகன் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரெண்டு பேரையும் நீங்கள் இணைச்சு பார்த்தோம்னா எங்கேயோ போயிடும். அப்போது திமுக வந்து இப்படி பிளவுபட்டிருக்கிற இடத்துல அவர்கள் வென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ இப்போ வந்து பாமக ஒன்றிணைந்திருக்கிறது. ஒன்றிணைந்த அதிமுகவும் பாமகவும் ஒன்றிணைந்திருக்கிறதுனால
அதிமுக பாமக ஒன்றிணைந்திருக்கிறீங்க. அங்கேயே ஒரு ரெண்டு தரப்பு இருக்குதே, அன்புமணி பாமக, ராமதாஸ் பாமகன்னு இருக்கு.
ம்
அது வந்து திமுக பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்கா?
அது திமுக அந்த மாதிரி அது வந்து எந்த அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்துகிறார்கள். இப்போ GK மணி வந்து நீ அங்கே பெண்ணாகரம் எம்எல்ஏ இருக்கிறார். அவருக்கு இப்போ அன்புமணி தரப்புலேருந்து அவருக்கு அங்கே சீட்டு கொடுக்க போகிறதில்ல. ஒருவேளை அவர்கள் மாற்றுக் கட்சியில் போயோ அல்லது திமுக பக்கமோ அல்லது தவெக பக்கமோ போய் நின்று அதே ஜி GK மணியை அதே பெண்ணாகரத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க சார் அதிமுக பாமக ஒன்றாயிருச்சு, பாமக இப்போ ஒன்றா இருக்குதா அப்படின்றது உங்கள் கேள்வி.
ஆ
அது வந்து ஒரு சொல்லப்போனால் நீங்கள் பாமகவினுடைய கோட்டை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இங்கே Dharmapuri டிஸ்ட்ரிக்டே. அப்போது அந்த சேதாரம் பெரிய வலுவாக இருக்காது அப்படின்றது தான் நம்ம கள நிலவரம். ஏன்னா அன்புமணி அவர்களுடைய கீழ் மட்டத்த அளவில் அவர் தொண்டர்களோட அவர் என்ன அப்படி கட்சி தலைவரெல்லாம் இருந்து பல ஆண்டுகளாக அவர் பயணம் பண்ணிட்டார். இப்போ பா இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருக்கும் பொழுது அவர் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. அதனால் பெரிய சேதாரம் இருக்காது. அவர் வந்து தன் பையனையே திட்டுறது, கட்சியை வந்து ஒருத்தர் உடச்சிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த ஒரு பையனை திட்டுறது. இப்போ மதிமுகவிலிருந்து மலை சத்தியா போகிறாரு, அப்போ அது பேசு ஒரு வந்து ஓரளவுக்கு வைகோ ரிப்ளை பண்ணுறதாகவும் மல்லை சத்யாவை ரிப்ளை பண்ணுறது. இப்போ மல்லை இப்போ ஏதாவது பேச்சு இருக்குங்களா? அவர் கட்சி ஆரம்பித்தார், தமிழக திராவிட கழகம்னு ஒன்று ஆரம்பித்தார், கட்சி ஒன்று ஆரம்பித்தார்.
அவ்வளோதான், முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை மாதிரி தான் இருக்கு. ம்
இப்போ அவர் எங்கே இருக்கார், எந்த கூட, அது ஒரு தனியாக பேசலாம். இப்போ நம்ம வந்து மாமல்லபுரம்பரெல்லாம் வந்து பேசும்போது பேசுவோம். இப்போ இங்கே இந்த மாதிரி இருக்கிற பொழுது அது பெரிய சேதாரம் ஏற்படுத்தாது. அதிமுக பாமக கூட்டணி சேர்ந்திருப்பது உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. அதே அதிமுகவில் இருந்தக்கூடிய அங்கே வந்து என்னென்னா பெரும்பாலும் வந்து அங்கே வந்து சாதிய ஓட்டுக்கள் தான் நிர்ணயிக்குது. அது வந்து முதல்ல வந்து அங்கே வன்னியர் சமுதாயமும், அடுத்து கொங்கு சமுதாயமும், அதுக்கப்புறம் தலித், இந்த மூன்று பேரும் தான் அங்கே யார் வெற்றி அப்படின்னு நிர்ணயிக்க போகிறார்கள். அவர்கள் எல்லா கட்சியிலையுமே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்டு ஒருத்தர் இருக்கார். இப்போ பழனியப்பன் இருந்தார், அதிமுகவில் செல்வாக்காக இருந்தார், ம மந்திரியாக இருந்தார், டிடிவிட்ட போனார், இந்த பதினெட்டு எம்எல்ஏ போகும்போது போனார். அவர் இப்போ வந்து கட்சியில் மாவட்ட செயலராக இருக்கிறார். அவர் தான் அங்கே வந்து பி பழனியப்பன் தான் த மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அப்புறம் தடங்கம் சுப்பிரமணியன்னு சொல்லி கடந்த காலத்தில் இருந்த அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு பா தமிழ்ச்செல்வன் வந்திருக்காரு. இப்போ இவங்க எல்லாருமே Dharmapuri, இப்போ இவங்க எல்லாருமே வந்து கேண்டிடேட்டாகவும் அவங்க பாப்பிரெட்டிப்பட்டியில் பழனியப்பன் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர் தமிழ்ச்செல்வனோ இல்லை தடங்கம் சுப்பிரமணியன் Dharmapuri யில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இங்கே அதிமுக கூட்டணியில் ஒரு பெரிய ஸ்டார் முகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌமியா அவர்கள் அந்த அளவுக்கு எம்பி தொகுதியில் நிற்கும் பொழுது அவருக்கு பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் Dharmapuri யில் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாக்கு விழுந்ததை பார்க்க முடிஞ்சுது. அப்போ எல்லோரும் என்ன சொன்னால் Dharmapuri யில் தான் மேடம் நிற்க போகிறாங்க அப்படின்னு எல்லோரும் பேச்சு. ஆனால் அங்கே கால்குலேட்டிவில் பார்க்கும்பொழுது அவங்க வந்து பாப்பிரெட்டிப்பட்டியில் சௌமியா அவர்கள் களமிறங்குவதற்கு நிரம்ப வாய்ப்புகளை நம்ம பார்க்க முடியும்.
இங்குள்ள பிரச்சனைகள் வந்து எப்படி இருக்குது? சிப்காட் பிரச்சனை இருக்குது, ஏதோ தொழில் இல்லைன்னு சொல்கிறாங்க, சாலை வசதிகள்னு சொல்கிறாங்க, காவிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்த வரைக்கும் அங்கே ஏதோ சீரமைப்பு பண்ணியிருக்காங்களா? DMK ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி ஏற்ற பிறகு களையப்பட்டிருக்கா? என்ன நிலவரம் அங்கே?
இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அன்புமணி அவர்கள் வந்து நடைபயணம்லாம் மேற்கொண்டார். இதே காவிரி பிரச்சனையை வந்து உபநீ உபரி நீர் திட்டத்தை வந்து நிறைவேற்றினா கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து அவர்கள் திமுக காலத்தில் கடந்த அதில் திட்டம் திட்டமிட்டு ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சித்துறையில் இருந்த பொழுதே ஜப்பான்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு தன் தண்ணீர் பிரச்சனை அவர்களுக்கு பெரிதாக தான் இருக்குது. தென்பெண்ணை ஈச்சம்பாடி அணை இணைப்பு, அப்புறம் சின்னாறு அணை, ஏரி அணை இணைப்பு, இதெல்லாம் அங்கே பால பாலக்கோடு மற்றும் பெண்ணாகரத்துக்கான ஒரு நீருக்கான பாசனத்திற்கான விஷயங்களாக வருது. அதே மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான விஷயம் ரொம்ப நாளாக இருக்குது. அதாவது பாப்பாரப்பட்டியில் சுப்பிரமணிய சிவா அவர்களால் உருவாக்கப்பட்ட பாரத மாதா சிலை அது திறக்க விட மாட்டேன்றாங்க. இதில் அங்கே பிஜேபியினுடைய துணைத் தலைவர் கே பி ராமலிங்கெல்லாம் போய் கூட அதை பூட்டை உடைச்சு ஒரு இப்போ கேஸ் போட்டு அவர் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போய் அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அவருக்கு அங்கே வந்து இந்த மாதிரி விஷயங்களில் அண்ணாமலை அவர்கள் அங்கே போகும்போதும் அவருடைய காலத்தில் அங்கே நடைபயணம் மேற்கொள்ளும் போதும் அவர் ஒரு பெரிய திரளான ஒரு இளைஞர் கூட்டத்தை அங்கே பிஜேபியில் Dharmapuri மாவட்டத்தில் உருவாக்கி வச்சிருக்கிறார். இன்றைக்கும் அங்கே வந்து அங்கே மாவட்டத்துலேயும் வந்து முன்ன வந்து எக்ஸ்எம்எல்ஏ தேமுதிகவிலேருந்து வந்துட்டு ஒரு பாஸ்கர்னு ஒருத்தர், அவர் ஆக்டிவாக ஒர்க் பண்ணார். இப்போ அவர் சைலண்ட் மோடில் இருக்கார், கட்சி மாற போகிற பேச்செல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து அங்கே அந்த அங்கே செல்வாக்கு மிக்க சமுதாயத்திலேருந்து சரவணன் ஒருவர் இருக்கிறாரு. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்ன்ற பிரவீன் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பிஜேபியும் அங்கே வந்து நல்ல வகையில் வளர்த்தி வச்சு அவங்களும் சீட்டு கேட்குறாங்க.
அதான் சட்டமன்ற தொகுதி இங்கே சீட்டு கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், அவர்களும் கேட்குறாங்க.
ம்.
அப்புறம் வந்து எப்பயுமே கூட்டணி கட்சியாக வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் அவங்களும் அங்கே எப்பயுமே அவங்களும் அந்த இடத்துல சீட்டு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு, கேண்டிடேட் எல்லாம் கூட அவங்களும் வச்சு அவங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது கூட்டணி தர்மம், அப்புறம் கூட்டணிக்கான இது சில இடங்களில் இப்போ தஞ்சாவூர் மாதிரியான இடங்கள்லேருந்து திருப்பூர் மாதிரியான இடங்கள்லேருந்துலாம் பொது உடைமை கட்சிகள் எப்படி சீட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களோ அது மாதிரி இங்கேயும் வந்து கூட்டணி கட்சிக்கான வாய்ப்பு. அதிலும் குறிப்பாக அரூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இங்கே வந்து அதிமுகவும் பாமகவும் வெற்றி கூட்டணி மீண்டும் இணைந்திருக்கு. இப்போ களத்தில் வந்து எப்படி அங்கே செயல்பட்டு இருக்கிறாங்க அதிமுகவும் பாமகவும் இணைந்து?
அதிமுக பாமக இணைவு அப்படின்றது எப்பயுமே அந்த ஆக்டிவ் Dharmapuri யில் ஆக்டிவாக பாமக பாமகவுக்கு இருக்கிற செட்பேக் வந்து இப்போ நம்ம வெளியில் வந்து வேலை பார்த்தா யாருக்கு வேலை பார்க்குறது, வேலை பார்த்தா எந்த ஐயாவுக்கு வேலை பார்க்குறது, சின்ன ஐயாவுக்கா பெரிய ஐயாவுக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இது த அந்த குழப்பம் மட்டும்தான் இருக்குது.
அந்த குழப்பம் மட்டும்தான் இருக்கு.
அதனால் வந்து அந்த குழப்பமும் தீர்ந்து விடும். ஏன்னா சௌமியா அவர்கள் களம் காண்கிறார். இன்னும் சொல்லுது ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னால் அன்புமணியே நிற்கிறாரு, கூட்டணி ஆட்சி வரும், அவருக்கு வந்து ஒரு பெரிய அமைச்சர் பதவி அப்படின்லாம் மாதிரி திட்டமிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க இங்கே வந்து லோக்கல், அதாவது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு வந்து அவங்க சௌ சௌமியா அவர்களே பார்த்துட்டு இவர் ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிளான் பண்ணுற மாதிரியும் அவங்க கட்சிக்குள்ளே அது அவங்களுக்கு இருக்கிற திட்டம். அதனால் அவங்க அவங்க களம் காணும்போது நிச்சயமாக எல்லாருமே அங்கே அவரையும் அவருமே முகாமிடுவார். அதனால் ஒரு க எம்பி தேர்தலே அவர் வெற்றி நெருக்கத்தை தொடும்பொழுது அவர் நிச்சயமாக பாமகவுக்கு கூட்டணிக்கு, அதாவது பாமக அதிமுக கலந்த பிஜேபி கலந்துருக்கிற இந்த இடத்துல நீங்கள் குறிப்பிடுற மாதிரி ரேஸில் முந்திட்டு இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு என்டிஏ அலைன்ஸ், அதாவது தான் முந்தி இருக்கிறது. அதுக்கு அடுத்து வந்து திமுக கடுமையாக பணியாற்றினாலும் இன்னும் அவர்கள் உட்கட்சி பூசல் அவர்களுக்கான இதை அவங்க தீர்க்கவே முடியல. மீண்டும் சேலத்திற்கும் சரி Dharmapuri க்கும் சரி வீரபாண்டி ஆறுமுகம் மாதிரியான ஒரு ஒரு இல்லாமல் போனது அவர்களுக்கு பெரிய நஷ்டம் தான். ஆனால் செல்வ கணபதி அதை ரீப்ளேஸ் பண் பண்ணுறார். ஆனால் அவர் அவர் கிருஷ்ணகிரி வரைக்கும் அவர் தான் ஒர்க் பண்ண போகிறாருங்க. எம்பியாக இருக்கிறாரு, சேலம் எம்பியாக இருக்கிறாரு, அவர் ஒர்க் பண்ணுவார். ஆனாலும் அந்த அவருடைய அந்த இது வந்து ரெண்டாம் இரண்டாவது நிலையில தான் பயணிச்சிட்டு இருக்கு.
இங்கே வந்து இளைஞர்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு இருக்குது. அங்கே வந்து புதிய வேலை வாய்ப்புகள் உருவானா நல்லா இருக்கு அப்படிங்கிற இளைஞர்கள் அங்கே நினைக்கிறதாகவும் நம்மளுக்கு தகவல் வருது.
ம் ம்
அங்கே வந்து தவெகவின் வருகையும் சீமானோட நிலை அங்கே எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இங்கே இந்த இடத்துல எனக்கு சீமான் பற்றியான பேச்சு நமக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது அவங்க எல்லாமே எப்போ டைலூட் ஆகிட்டாங்க Dharmapuri யில் இருக்க பொறுத்த மட்டும். தவெகவை பொறுத்த மட்டும் அங்கே இளைஞர்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய வன்னியர் மற்றும் தலித் சமுதாயத்தில் அந்த தவெக கொடி பறப்பதை பார்க்க முடிகிறது. நீங்கள் முன்ன கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி என்னன்னா, சார் பாமகவே ரெண்டு போட்டிருக்கு, அப்போ யா அவங்களுடைய கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா பழைய மாதிரி அப்படின்னு. ஆனால் பாமகவிற்கும் அங்கே இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, அன்புமணி அவர்களுக்கு எதிராக ராமதாஸ் அவர்கள் நிற்பதை விட அவர்களுடைய இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் இப்போ இது வந்து வெளிப்படையாக கட்சிக்குள்ளே வந்து விசிகா பேசுகிறாங்க, நாம் தமிழர் பேசுகிறாங்க, நிறைய பேர் போயிடுறாங்க, இது மாதிரி போவது ஒரு நடிகரை நம்பி போகிறதா சரியான்னு. ஆனால் இங்கும் அப்படித்தான் பாமகவுக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் வந்து அதிகப்படியாக அங்கே இப்போ தவெகவை நோக்கி செல்வது தான். அங்கேயும் அவங்க வந்து அங்கே ஒரு பா பாஸ்கர்னு ஒருத்தர் ச பழைய விஜயனுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறவர், அதே மாதிரி சிவகுமார்னு ஒருத்தர், இவங்க எல்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதுக்கான அவங்களும் நிறைய கோஷங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன வேலைவாய்ப்பு, உள்ளூர்லேயே வேலைவாய்ப்பு ஏற்படுத்திடணும். இந்த சிப்காட்லாம் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கரை கையகப்படுத்தி எவ்வளோ நாள் ஆச்சு. ஆனால் அதுக்கான இது பணி நடந்து அதுக்கான வேலைவாய்ப்பு இங்கே அரியலூரில் எல்லாம் உள்ளூர் வேலைவாய்ப்பு அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
பணிகள் மெதுவாக தான் நடந்துட்டு வரும்.
அவங்க வந்து க க அருகாமை கர்நாடகாவை நோக்கி பெங்களூரை நோக்கி நகர்வது மாதிரியான அமைப்பு தான் இருக்குது. இது கட்சிகள் அது வந்து அது கவனம் செலுத்தணும். ஆனால் இந்த இன்றைக்கு இருக்கிற தேர்தல் நிலவரத்தில் இப்போ இங்கே இப்போ கேண்டிடேட்டாக நாம் உத்தேச பட்டியல் கூட நம்ம சொல்லலாம். இப்போ அந்த பாலக்கோட்டில் வந்து திமுக அவருடைய முருகன் ஒரு கேண்டிடேட்டு, அதே மாதிரி பெண்ணாகரத்தில் பிஎன்பி இன்பசேகரன், அதே மாதிரி இங்கே அரூரில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் சிபிஎம் தான் மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கிறதாகுது. அப்படி இல்லை சிபிஎம் இல்லைன்னா விசி சந்திரகுமார்னு ஒருத்தர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாப்பிரெட்டிப்பட்டியில் பழனி பண்ணிக்கிறாரு, பாப்பிரெட்டிப்பட்டியில் ஏடிஎம்கேவில் சௌமியா நிற்பாங்க. ஏற்கனவே ஒரு கோவிந்தசாமின்னு அவங்களுடைய கையில் தான் இருக்குது. பெண்ணாகரத்துக்கும் இந்த மாதிரியான கடும் போட்டி பாமக கேட்டு வாங்கும். ப பெண்ண பா பாமக வந்து பாப்பிரெட்டிப்பட்டியும் பெண்ணாகரமும் கேட்டு வாங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த கூட்டணி தான் முந்துகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போலவே அதிமுக பாமக இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரேஸ்ல என்டிஏ கூட்டணி தான் முந்துன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
இல்லை இல்லை ஸ்ட்ராங்காக இல்லை, சேலஞ்சோடு தான் அவங்க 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 முன்னணியில் எதிர்கொள்ள வேண்டியது.
எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது தேர்தலை.
ச சவால்கள் சவால்கள் வந்து விடுப்பவர் விஜய் தவெக தான்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.